வாழ்த்துக்களை சொல்றாரு, பாராட்டுக்களை சொல்றாரு. அப்ப அந்த பிச்சைக்காரரா இருந்து வளர்ந்த தொழிலதிபருக்கு அப்போ ஒண்ணு புரியுது. இப்போ இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க சொல்லுங்க பாப்போம். ஸ்டோரி ஃபுல்லா எல்லாரும் கேட்டீங்கல்ல? ம், என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? சரி, அப்ப நல்லா தெரிஞ்சுக்கோ. இந்த கதையோட ஆரம்பத்துல பிச்சைக்காரர் அவர் கதையோட முடிவுல அவரும் தொழிலதிபர் ஆயிட்டார். அதே மாதிரிதான் உன்னால என்ன முடியும் அப்படின்னு நீ உயர்வா யோசிச்சுக்க. என்னால இவ்வளவுதான் செய்ய முடியும், இதுதான் முடியும் அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, உன்னை பத்தி நீயே அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது, குறைவா எடை போடக்கூடாது. நல்லா அதிகமா யோசிச்சுக்க, உயர்வான எண்ணங்களை வச்சுக்க. ஓகேவா? அடுத்தது, இந்த உலகம் நீ என்ன கொடுக்குறியோ அதை உனக்கு திரும்ப கொடுக்கும். அப்ப உன்னுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணமாகவும் இருக்கணும், உயர்ந்த எண்ணமாகவும் இருக்கணும். உனக்கு கிடைக்கக்கூடியது நல்லவைகளாகவே கிடைக்கும். ஓகே, ஓகேவா? ஓகே, தேங்க்யூமா.
எடுத்துட்டேனே, நிறைய எடுத்துட்டேன்.
வாய.